10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மார்பக புற்றுநோயை முன்கூட்டியே கண்டறியும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை மாசாசூசெட்ஸ் பல்கலைக்கழகம் மற்றும் ஜமீல் கிளினிக் ஆகியவை இணைந்து 2021ஆம் ஆண்டில் கண்டுபிடித்தன. அமெரிக்காவின் பல்வேறு மருத்துவமனைகளில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ள இந்த தொழில்நுட்பத்திற்கு மிராய் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் 5 ஆண்டுகளுக்கு முன்பே மார்பக புற்றுநோயை கண்டறிய முடியும் என்று மருத்துவர்கள் தெரிவித்துள்ளதை அடுத்து இத்தொழில்நுட்பம் குறித்து அமெரிக்காவின் இலியான்ஸ் மாகாணம் ஓக்புரூக் நகரை தலைமையிடமாக கொண்டு Radiological Society of North America சமீபத்தில் ஒரு ஆய்வறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் அமெரிக்காவில் உள்ள 8 பெண்களில் ஒருவருக்கு மார்பக புற்றுநோய் பாதிப்பு ஏற்பட்டு மெமோகிராம் மூலம் அந்நோயை கண்டறிய முடியும் என்றும், ஆனால் சில நேரங்களில் மெமோகிராம் மூலம் மருத்துவர்களால் முன்கூட்டியே மார்பக புற்றுநோயை கண்டறிய முடியவில்லை என்றும் கூறியிருந்தார். இதற்கு தீர்வு காணும் விதமாக மிராய் என்ற பெயரில் புதிய செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் கண்டுபிடிக்கப்பட்டு அந்த புதிய தொழில்நுட்பத்தின்படி 5 ஆண்டுகளுக்கு முன்பே மார்பக புற்றுநோயை கண்டறிய முடியும் எனவும், அதன் மூலம் ஆரம்ப நிலையிலேயே சிகிச்சை அளிக்க முடியும் எனவும் அந்த ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவிலிருந்து வெளியாகும் இந்த செய்தி சமீபத்தில் வெளியானதை ஒட்டி இந்திய தொழிலதிபர் ஆனந்த் மகேந்திரா சயின்ஸ் நியூஸ் செய்தியின் தலைப்பை தனது சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில் நாம் நினைப்பதை விட செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மிகுந்த பயனுள்ளதாக இருக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார்.